அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. சிங்க வாகனத்தினிலே சீற்றத்துடனே சென்றாய், சிங்க வாகனத்தினிலே சீற்றத்துடனே சென்றாய். மங்கையர்க்கரசியே நீ மகிஷாசுரனை கொன்றாய், மங்கையர்க்கரசியே நீ மகிஷாசுரனை கொன்றாய், மகிஷாசுரனை கொன்றாய். அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. தங்கமணி தேரினிலே தாயே நீ பவனி வந்தாய், தங்கமணி தேரினிலே தாயே நீ பவனி வந்தாய். எங்களது துயர்களைந்து ஏற்றமதை எமக்கு தந்தாய், எங்களது துயர்களைந்து ஏற்றமதை எமக்கு தந்தாய், ஏற்றமதை எமக்கு தந்தாய். அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. ரங்கநாதன் சோதரியே ராஜராஜேஸ்வரியே, ரங்கநாதன் சோதரியே ராஜராஜேஸ்வரியே. சங்கடத்தை வேறறுக்கும் சந்திரகலாதரியே, சங்கடத்தை வேறறுக்கும் சந்திரகலாதரியே. அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. மங்களங்கள் சேர்ப்பவளே மாங்கல்யம் காப்பவளே, மங்களங்கள் சேர்ப்பவளே மாங்கல்யம் காப்பவளே. திங்களென குளிர்ச்சி தந்து தீவினையை தீர்ப்பவளே, திங்கள் என குளிர்ச்சி தந்து தீவினையை தீர்ப்பவளே, தீவினையை தீர்ப்பவளே. அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே.
சிங்கார பகவதியே சிவபெருமான் திருமதியே, சிங்கார பகவதியே சிவபெருமான் திருமதியே, மங்காத புகழ் படைத்த மகிஷாசுரமர்த்தினியே, மங்காத புகழ் படைத்த மகிஷாசுரமர்த்தினியே, மகிஷாசுரமர்த்தினியே. அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. பொங்கல் தனை சமைத்திடுவோம் உன்னை போற்றி காணம் இசைத்திடுவோம். பொங்கல் தனை சமைத்திடுவோம் உன்னை போற்றி காணம் இசைத்திடுவோம். பொங்கு மண்பாய் படைத்திடுவோம் உன்னால் பொலிவும் தெளிவும் அடைந்திடுவோம். பொங்கு மண்பாய் படைத்திடுவோம் உன்னால் பொலிவும் தெளிவும் அடைந்திடுவோம், பொலிவும் தெளிவும் அடைந்திடுவோம். அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. குங்குமத்தை தீட்டிடுவாய் குதூகலம் கூட்டிடுவாய், குங்குமத்தை தீட்டிடுவாய் குதூகலம் கூட்டிடுவாய். பங்கையவதனியே எமக்கு பாலமுதை ஊட்டிடுவாய், பங்கையவதனியே எமக்கு பாலமுதை ஊட்டிடுவாய், பாலமுதை ஊட்டிடுவாய், பாலமுதை ஊட்டிடுவாய். அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே. அங்கமெல்லாம் ஆபரணம் அம்மா உன் தாள் சரணம், சங்கரியே சௌந்தரியே சாமுண்டீஸ்வரி தாயே, சாமுண்டீஸ்வரி தாயே. நன்றி, வணக்கம்.